போட்ட இருபது வண்டியால் போட்டுப்பா போட்டுப்பா போயிட்டே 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 குறைக்காம போய்கிட்டே இருக்கணும். குறைக்காம போயிட்டே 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 போயிட்டே. வாகனேரியா தலையா நூறா போட்டே ஆறு அடிக்காவ ஆறு அடிக்காவ ஆறு அடிக்காவா. வாகனேரியா தொலையா நூறா பரணியா புது பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராஜாவா கணேசனா தாத்தப்ப தேவரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு வாகனேரியா தொலையா நூறா. வாகனேரி ஆனந்த பார்த்திபன் முதலாவதாக, இரண்டாவதாக தலையானூர் பாஸ்கரன் மகேஸ்வரி இன்ஜினியர் இரண்டாவதாக, மூன்றாவதாக பரளி செல்வி ஏ ஏ அம்பாள் கணபதி கொப்புடை அம்பாள் போனாப்பட்டு மூன்றாவதாக, நான்காவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் புதுப்பட்டி கோமாளி அம்பலம் நான்காவதாக. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஐந்தாவது ஆறாவது ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். வடுக்கல் ரோடு கயிறு பத்திரம் ஓட்டாளிகள் கவனத்திற்கு. வடுக்கல் ரோடு கயிறு பத்திரம். கொஞ்சம் மெல்ல போகணும், கொஞ்சம் மெல்ல. முதல் இடத்தை பிடிப்பதற்கு ராஜாவா குமாரா கணேசனா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி பரளி செல்வி கோணாப்பட்டு கொப்புடை அம்மனா பாகரே பாக நேரி ஆனந்த பார்த்திபனா தொலையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா குமாரா கணேசனா ராசாவா. மூன்று வண்டிகள் அருணா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக ஆனந்த பார்த்திபன் பாகநேரி, சிவகங்கை மாவட்டம் ஆனந்த பார்த்திபன், ஆனந்த பார்த்திபன் முதலாவதாக. வா வா ஜூனியர் வா, வாபா ஜூனியர் வா. முதலாவதாக ஆனந்த பார்த்திபன் பாகநேரி, இரண்டாவதாக பாஸ்கரன் மகேஸ்வரி இன்ஜினியர் தொலையானூர், மூன்றாவதாக Parali Selvi K A Ambal K A Kannappadi Koppudai Ambal, நான்காவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம் புதுப்பட்டி கோமாளி அம்பலம். தமிழ் ஜெமினிப்பட்டியா? ஜெமினிப்பட்டியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
இந்த வண்டி போட்டு
முதல் இடத்தை பிடிப்பதற்கு செம்மணிப்பட்டியா, பறவையா, புதுப்பட்டியா, பாகநேரியா, தொலையா நூறா?
விட்டுருவோம். அந்த ஆள் ஆளுன்னு எடுத்துக்கோங்க. ஆ அப்படியே எடுத்துக்கோங்க, அப்படியே எடுத்துக்கோங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முத்து சாமியா, ராசாவா, குமாரா, கணேசனா? நாலு வரிசையா? எவ்வாறு ரோடு அகலம்ங்கிறதுனால நாலு வரிசை. மாடுகளா குதிரைகளா கண்கொள்ளா காட்சியா? இங்க பாரு, நாலு வரிசை. போட்டு போடுவோம். லேசா போய்க்க, லேசா போய்க்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு ஆண்டி பாலகர் செம்மணி பட்டியா, பாக நேரி ஆனந்த பார்த்திபனா, பரளி செல்வி. வாப்பா, ஏ வாயா வாயா வாயா. ஓட்டு கிழிக்கிறாத தார் ரோடு புகை பறிது பாரு. மாடுகளா குதிரைகளா கண்கொள்ளா காட்சி.
ஆ போடுமே.
வா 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 வா.
ஆ
முடியா. நான்கு வரிசைகள். முதல் இடத்தை பிடிப்பதற்கு முத்து சாமியா, நேரியா? கடுமையான போராட்டம். தொலையா நூறா? முதலாவதாக ஆண்டி பாலகன் செம்மணிப்பட்டி கவின்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து சாமி. இரண்டாவதாக பரளி செல்வி கே அம்பாள் புதுப்பட்டி கணபதி கோணாப்பட்டு கொப்புடை அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். மூன்றாவதாக தலையானூர் பாஸ்கரன் மகேஸ்வரி இன்ஜினியர் ஓட்டி வருகின்ற சாரதி குமார்.
அப்படியே போட்டு மெதுவா அப்படியே போட்டு.
நான்காவதாக பாகநேரி பாகநேரி ஆனந்த பார்த்திபன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா. ஐந்தாவதாக கடுமையான போராட்டம். நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக செம்மணிப்பட்டி செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி. இரண்டாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி கொப்புடை அம்மான் பறவை செல்வி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். மூன்றாவது இடத்திற்கு இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா கொல்லக்கண்டன்பட்டி ராஜாவா பாகநேரி ஆனந்த பார்த்திபனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ சென்ட்ரு ஆ அப்படி வச்சுக்கோங்க.
முதலாவதாக ஆண்டி பாலகர் செம்மணிப்பட்டி கவின்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து சாமி. இரண்டாவதாக பரளி செல்வி கே அம்பாள் புதுப்பட்டி கணபதி கொப்புடை அம்பாள் பொன்னா பட்டு ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். மூன்றாவதாக இன்ஜினியர் தலையானூர் பாஸ்கரன் மகேஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி குமார். நான்காவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபன் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா.
போட்டோம் போட்டோம்.
நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் செம்மணிப்பட்டி செம்மணிப்பட்டி சிங்க முனரிக்கு அருகாமையில் செம்மணிப்பட்டி செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி. இரண்டாவதாக பரளி செல்வி கே அம்பாள் கண்ணபதி புதுப்பட்டி கொப்புடை அம்மாள் குணா பட்டு ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். மூன்றாவதாக தலையானூர் தலையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி ஓட்டி வருகின்ற சாரதி குமார். கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபன். நான்காவதாக தலையானூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி.
ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கோட்டையூர் கொல்லங்காட்டு பட்டியா சிவா சிவா ஓட்டியாரா அப்படியோ இல்லையா? சிவா தானா? கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். வெள்ளக்குடியாரா? கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கணேசன் ராசா வர்றன்றாக்கு வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், முழுசாவே வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். அந்த பூர்ணிமா சீனியாப்பா, அவன் பேர் சீனியா. சரி சரி சரி. புதுப்பட்டி மதில் மேல் ஐயனார் கடுமையான போராட்டத்தை பின் இரண்டாவதாக புதுப்பட்டி மயில் மேல் ஐயனார், முதலாவதாக செம்மணிப்பட்டி, மூன்றாவதாக வழுக்கல். வழுக்கல் அந்த ஒரு மாடு விழுந்துருச்சியா? தலையான ஒரு மாடு விழுந்துருச்சியா? வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். கரிமையில கடுமையான போராட்டம். லேசா பைக்கப்பா. முதலாவதாக செம்மணிப்பட்டி ஆண்டிபாலகர் கபின்ராஜ், இரண்டாவது இடத்திற்கு புதுப்பட்டி மதில்மேல் ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி சீனி, மூன்றாவதாக மூன்றாவதாக பரவ பரளி ஸ்ரீதர். கடுமையான போராட்டம். ஆறு வண்டிகள் தனியா, ஆறு வண்டிகள் தனியா.
ஆறாவதாக எஸ் எல் கோட்டார். ஐந்தாவதாக கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக பரணி போய் திருப்பி வாங்க. நான்காவதாக முதலாவதாக செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின்றா. முதலாவதாக போடுவா புதுப்பட்டி மதிமேல் ஐயனார்.
ஆமாம், அப்படி கொடியை சுற்றிடுங்க.
இரண்டாவதாக செம்மணிப்பட்டி
கொடியை சுற்றிடுங்க. ம்,
திருப்புற காலியா
சரி, மெதுவாக போட்டு, மெதுவாக போட்டு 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 போட்டு.
ஓபன். கடுமையான போராட்டத்துக்கு பெயர் விராமதி V K R M Kavin Siddharth. போட்டுப்பா. டேய் காரு கணேசன் காரு கணேசன் காரு வரிசையா காருப்பா வரிசையா காரு போட்டுப்பா. போட்டு போட்டு போட்டு. கடுமையான போட்டு பெண் கொன்னா போட்டு கொப்புளை அம்மான் பரணி செல்வி. புதுப்பட்டி கே அம்பாள் கோணாப்பட்டு கொப்புடை அம்மன் முதலாவதாக. இரண்டாவதாக
உங்க கூட மறைச்சு வெளியே இருக்கீங்க. ஓடி போயிட்டு சண்டை வெளியே சண்டை புத்தா அஞ்சு பத்து சட்டை முடிஞ்சது. முடிக்க வர போப்போ வெளியே ஓடிட்டா.
மயிலின் அல்வா. முதலாவதாக கோணா பட்டு கொப்புடை அம்மான். அடே கணேச ஒன்ற மாதிரி என்ன பேர்ல வச்சிருக்கேன்.
முதலாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி கோணாப்பட்டு கொப்புளை அம்மன் பரளி செல்வி. இரண்டாவதாக புதுப்பட்டி கே அம்பாள் கணபதி கோணாப்பட்டு கொப்புளை அம்மன் பரளி செல்வி. மூன்றாவதாக V K R M Kavin Siddharth. நான்காவதாக வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம், வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். வல்லவர் ராயன்பட்டி.
ஓகேவா? சென்று
நான்காவதாக வல்லவர் ராயன்பட்டி காரைக்குடி. ஐந்தாவதாக வழுக்கல் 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 பத்திரம் சிவா கயிறு பத்திரம் கயிறு பத்திரம். நிறத்தடியெல்லாம் இல்ல, சும்மாதான் இருக்கு. கடுமையான போராட்டம். வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு. சிவாவா மோகனா கணேசனா பழனியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராசாவா? கடுமையான போராட்டத்துக்கு பின் முதலாவதாக V K R M Kavin Siddhartha Parali Selvi. Parali Selvi Konapattu Koppudai Amman K Ambal கணபதியா? சிவாவா மோகனா கணேசனா பழனியா ராசாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யாரும் தெரியலையா? எவ்வளவு ஆச்சு? யாரா கேட்டு வர எந்த மாட்டு இன்னொரு மாடு கேட்டு வா ஜெயில போய். செம்மணிப்பட்டியா? செம்மணிப்பட்டி பின்னாடி அடக்காது. ஆண்டி பாலகர், ஆண்டி பாலகர் தானா? கடுமையான போராட்டம். செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகரா பரளி செல்வி கே அம்பாள் கணபதியா பிரா மதியா கோணாப்பட்டு கொப்புடை அம்மனா?
சரி சரி புதுப்பட்டி மதில் மேல் ஐயனார்.
ஓடிங்க ஓடிங்க.
கடுமையான போராட்டம். பெரிய மாட்டுல ரெண்டாவது வந்த மாடு அப்படியே கழுவி ஓட்டுறாங்க. முன்னாடி வந்துகிட்டு இருக்கு. பெரிய மாட்டிலே ஓட்டி சின்ன மாட்டிலே ஓட்டி வந்துகிட்டு இருக்கு. முதலாவதாக பரளி செல்வி, பரளி செல்வி கோணாப்பட்டு கோப்புடை அம்மா கே ஏ அம்பாள் கணபதி ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா.
இந்தியெல்லாம் முன்னாடி போக சொல்லுங்க.
இரண்டாவதாக ஆண்டி பாலகர் கவின்ரா செம்மணிப்பட்டு ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி. மூன்றாவது இடத்திற்கு கோணாப்பட்டு கோப்புடை அம்மன் கே ஏ அம்பாள் பரளி செல்வியா வி கே ஆர் கவின் சித்தார்த்தா. கடுமையான போராட்டத்தில் நான்காவதாக கவின் சித்தார்த்த விராமதி. ஐந்தாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபான். ஆறாவதாக புதுப்பட்டி மதில்மேடு ஐயனார். ஆறு வண்டிகள் தனியா, இருபது வண்டியில ஆறு வண்டிகள் தனியாக. முதலாவதாக புதுப்பட்டி புதுப்பட்டி கோணாப்பட்டு பரளி இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக செம்மணிப்பட்டு, மூன்றாவதாக கோணாப்பட்டு பரளி புதுப்பட்டி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக விராமதி, ஐந்தாவதாக பாகநேரி, ஆறாவதாக ஏ புதுப்பட்டி. ஆறு வண்டிகள் தனியா, இருபது வண்டியில ஆறு வண்டிகள் தனியாக. முதலாவதாக கே ஏ அம்பாள் கண்ணபாதி கோணாப்பட்டு கோப்புடை அம்மன் பரளி செல்வி. பெரிய மாட்டுல ரெண்டாவது வந்த அதே மாடு சின்ன மாட்டுல வந்துகிட்டு இருக்கு. கழுவி கிழிவிட்டு மறுபடியும் ஓடுது. இரண்டாவது தாள். முதலாவதாக. இரண்டாவதாக செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி.
பைக் எடுத்துருக்கேன். ம் ஆ பாட்டு இதான் அந்த மாடு எடுத்துக்கோங்க.
கடுமையான போராட்டம்.
ஆ அப்படியே போட்டுங்க.
மூன்றாவதாக புதுப்பட்டி புதுப்பட்டி மதில் மேல் ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவதாக பறவை செல்வி பரளி செல்வி பரளி செல்வி கே ஏ அம்பாள் கணபதி கோப்புடை அம்மாள் கோணாப்பட்டு. பெரிய மாட்டில இரண்டாவதாக வந்த அமிர்த மாடு சின்ன மாட்டில் முதலாவதாக. மீண்டும் முதலாவதாக பரணி செல்வி கோப்படை அம்மாள் கோணாப்பட்டு.
கே அம்பாள் கணபதி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக செம்மணி பட்டி ஆண்டி பாலகன் கவின்ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து சாமி. மூன்றாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி கோணாப்பட்டு கோப்புடை அம்மன் பரளி செல்வி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கணேசார். நான்காவதாக பெரிய மாட்டுல இரண்டாவது அவுத்த மாடு முன்னாடி இந்த பந்தயத்துல முன்னாடி கழுவி கிடுவிட்டு மறுபடியும் இரண்டாவது தான் ஓட்டி கொண்டிருக்கிறது. வெற்றிகரமா மொத மாடு மொத மாடு K A Ambal Ganapathi K A Ambal Ganapathi Pudupatti Konapattu Koppudai Amman Parali Selvi முதலாவதாக. பெரிய மாட்டுல நாலு நாலு எட்டு மைல் ஓடிட்டு சின்ன மாட்டுல மூணு மூணு ஆறு மைல் உடனடியாக முதலாவதாக கே ஏ அம்பாள் புதுப்பட்டி கணபதி பரளி செல்வி கோப்புடை அம்மன் கோணா பட்டு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக பாபா ஏ ஜூனியர் வா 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 மாடு கிட்ட தெரிஞ்சுவாரு. இரண்டாவதாக ஆண்டி பாலகர் கவின்ராஜ் கவின்ராஜ் ஆண்டி பாலகர் செம்மணி பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி. மூன்றாவது இடத்திற்கு அங்கே பாரு வெட்டு குத்து குடிமி பிடி சண்டை. பாகநேரியா பரளியா கோணா பட்டா விரா மதியா மோகனா ராசாவா கணேசனா நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். இங்க மைக்கில நல்லா தெரியுது, மறிச்சுக்கிறாம வெறசு மற்ற ஓட்டு. கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக பெரிய மாட்டுல இரண்டாவது ஓடிட்டு மறுபடியும் சின்ன மாட்டில் முதலாவதாக பரளி செல்வி புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கண்ணபதி கொன்னா பட்டு கொப்புடை அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சிவா கே கே பட்டு. இரண்டாவதாக ஆண்டி பாலகர் ஆண்டி பாலகர் கவின்ராஜ் செம்மணி பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி முத்துசாமி. மூன்றாவதாக பெரிய மாட்டுல ஓடி இரண்டாவது வந்த அதே மாடு சின்ன மாட்டுலயும் முன்னாடி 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 இப்ப முன்னாடி நாலு நாலு எட்டு மைல் ஓடிட்டு மூணு மூணு ஆறு மைல்ல முன்னாடி. முதலாவதாக பரளி செல்வி கே ஏ அம்பாள் புதுப்பட்டி கண்ணப்பதி கோணா பட்டு கொப்புடை அம்மா ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக செம்மணி பட்டி முத்து சாமி செம்மணி பட்டி ஆண்டி பாலகர் கவின் ராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து சாமி. மூன்றாவதாக பாகநேரி பாகநேரி ஆனந்த பார்த்திபாய். நான்காவதாக பரளி செல்வி கோணா கே அம்பாள் கணபதி. கடுமையான போராட்டத்துக்கு மேல் மூன்றாவதாக விராமதி V K R M Kavin Siddharth. கடுமையான போராட்டம், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். மூன்றாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபனா விராமதி கவின் சித்தார்த்தா மோகனா ராசாவா. கடுமையான போராட்ட பேர் முதலாவதாக தனியாக பெரிய மாட்டுல இரண்டாவது அவிழ்த்த மாடு சின்ன மாட்டு. வாப்பா வாப்பா டூலர் வா டூலர் வா. முதலாவதாக வாங்க மொத மாட்டுக்கு பின்னாடி வந்து மூணு புல்லட்டு திருகாம முன்னாடி வா, மாடா வர்றேன் வா, முன்னாடி வா, நம்ம நடத்துல வந்தேன் வந்துரு, வா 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 வாயா புல்லட்டு வாயா. கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக தனியாக பெரிய மாட்டுல இரண்டாவது அவிழ்த்த மாடு சின்ன மாட்டுல முதலாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள் கணபதி பரளி செல்வி கோணாப்பட்டு கொப்புடை அம்மா. ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக ஆண்டி பாலகர் செம்மணி பட்டி கவின் ராஜ். ஓட்டி வருகின்ற சாரதி முத்து ஜாமி. மூன்றாவதாக ஏய் சொன்னா கேட்க மாட்டீடா, வாயா வாப்பா வா வா வா, அது வாட்டில நல்லா வருது. இரண்டாவதாக செம்மணிப்பட்டி, மூன்றாவதாக பாகநேரி, நான்காவதாக விராமதி. போடுப்பா பெரிய மாட்டுல மோடி இரண்டாவதாக வந்த மாடு அதே மாடு இப்ப முதலாவதாக சின்ன மாட்டுல போடுப்பா.
அந்த மாடு போட்டு
ஓடக்கட்டி அப்படியே கோட்டில் ஓடக்கட்டி வாடிக்கா போடா. முதலாவதாக தனியாக போட்டுப்பா.
அந்த அந்த மாடு மூணாவது நாலாவது வருதுல.
இரண்டாவதாக செம்மணிப்பட்டி செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் கவின் ராஜ்.
ஆ அப்படியே ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
மூன்றாவதாக பாகநேரி ஆனந்த பார்த்திபன். ஓட்டி வந்த சாரதி ராஜா. கொடிய போடுப்பா, கொடிய தூக்கி போட்டுரு.
அப்படியே போட்டு போட்டு.
நான்காவதாக V K R F Kavin Siddharth.